அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளர்கள் பஸ்ராவில் ஏற்படுத்திய குழப்பங்கள் பற்றிய செய்திகளையும் ஈராக்கின் மீது முற்றுகையிட்ட சம்பவங்களையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பஸ்ரா ஈராக்கை தொடர்ந்து மக்கா மதீனா உள்ளடக்கிய ஹிஜாஸ் பகுதிகளிலும் மற்றும் யமன் பிரதேசத்திலும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் முற்றுகையிட்ட சம்பவங்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஹஜ் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பிஷ்ர் பின் அர்தத் என்பவரது தலைமையில் மூவாயிரம் வீரர்கள் கொண்ட குதிரை படையை ஹிஜாஸ் பகுதியை நோக்கி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பிஷ்ர் இயற்கையிலேயே மிகவும் கடினமானவராகவும் முரட்டுத்தன்மை கொண்டவராகவும் இருந்தார். இவரை முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அனுப்பி வைத்ததன் நோக்கமே ஹிஜாஸ் மக்களை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதாகவே இருந்தது. இப்போ பிஷ்ர் தனது முற்றுகையை மதினாவிலிருந்து ஆரம்பிக்கிறார். இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரியத்திற்குரிய நகரமான மதினாவில் குழப்பங்கள் நடைபெறும் நகரமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகவே அலி ரலியல்லாஹு அவர்கள் தமது தலைநகரை மதினாவிலிருந்து கூஃபாவுக்கு மாற்றினார்கள். அதன் பிறகு புனித நகரமான மதினாவின் மீது யார் தாக்குதல் நடத்தப் போகிறார்கள் என்ற எண்ணத்தில் அவர்கள் மதினாவின் பாதுகாப்பிற்கு சரியான கவனம் செலுத்தவில்லை. இதே முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் படையினர் தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு மதினாவை நெருங்கி கொண்டிருந்த வேளையில மதினாவின் ஆளுநர் தப்பித்தால் போதும் என்ற எண்ணத்தில் மதினாவை விட்டு ஓடிவிடுகிறார். அதன் பிறகு முஆவியாவின் படை தளபதி பிஷ்ர் மதினா மக்களின் எந்தவித எதிர்ப்புமின்றி மிக எளிதாக மதினாவை கைப்பற்றிக் கொள்கிறார். அதன் பிறகு பிஷ்ர் மதினாவில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளியில் நின்று கொண்டு மதினா மக்கள் அனைவரையும் அங்கு ஒன்று கூட உத்தரவிடுகிறார். பிறகு மிம்பரில் ஏறி நின்று கொண்டு சொல்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கலவரக்காரர்கள் படுகொலை செய்யும் வரை அதனை பார்த்து கொண்டு தடுக்காமல் இருந்து விட்டீர்களே என்று குற்றம் சாட்டுகிறார். உடனே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்த மக்கள் தங்கள் தவறை உணர்ந்து கண்ணீர் விடுகிறார்கள்.
அதன் பின்னர் பிஸ்ர் சொல்கிறார், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நம் ஆட்சியாளர், அவருக்கு நீங்கள் பையத் செய்ய வேண்டும் அப்படின்னு கட்டளையிடுகிறார். அதற்கு அந்த மக்கள் எல்லாம் நாங்கள் அப்படியே செய்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதன் பிறகு பிஸ்ர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆதரவாளர் ஒருவரை மதீனாவின் ஆளுநராக நியமிக்கிறார். இப்ப மக்கள் அனைவரும் அந்த ஆளுநரிடம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத் செய்து கொள்கிறார். இப்பொழுது மதீனாவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கரங்களில் இருந்து நழுவி விட்டது. இப்பொழுது சிரியா படைகள் மதீனாவிலிருந்து கிளம்பி மக்காவை நோக்கி செல்கின்றன. இந்த சிரியா படைகள் மக்காவினுள் நுழைவதற்கு முன்பாகவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட மக்காவின் ஆளுநரான காதம் பின் அப்பாஸ் என்பவர் மக்காவை விட்டு ஓடிவிடுகிறார். இவ்வாறாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக மக்கத்து மக்கள் எவரும் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. அதனால அலி ரலியல்லாஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரை பதவி நீக்கம் செய்துவிட்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளரான ஒருவரை மக்காவின் ஆளுநராக பிஷ்ரு நியமிக்கிறார். இப்ப மதினாவாசிகளைப் போலவே மக்காவாசிகளும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத் செய்து கொள்கிறார்கள். ஆனால் மக்காவை விட்டு வெளியேறி சென்றவர்களில் ஒரு சிலரை தவிர மற்ற எவரும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். அவ்வாறு வெளியேறி சென்றவர்களில் பிரபலியமானவர் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களை பற்றி நமக்கு தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். தூமத்துல் ஜந்தலில் தீர்ப்பு வழங்கிய நடுவர்களுள் ஒருவர். நடுவர் தீர்ப்புக்கு பிறகு இவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராகவோ அல்லது முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராகவோ நடக்காமல் நடுநிலை வகித்து வந்தார்கள். மக்காவை விட்டு ஓடிச் சென்ற இவரை முஆவியாவின் ஆட்கள் தேடி கண்டுபிடித்து பிஸ்ர் அவர்கள் முன்னால் நிறுத்துகிறார்கள். இப்போ பிஸ்ர் கேட்கிறார், நீங்கள் ஏன் மக்காவை விட்டு ஓடினீர்கள்? அதற்கு அபு மூசா ரலியல்லாஹு அவர்களுடைய பதில், என்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளவே நான் ஓடினேன். இப்போ பிஸ்ர், உங்கள் உயிர் மீது அவ்வளவு பிரியம் இருந்தால் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்து விடுங்கள். இப்போ மற்றவர்களைப் போலவே அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்து கொடுக்கிறார்கள். இப்பொழுது மதீனாவை தொடர்ந்து மக்காவும் கூட அலி ரலியல்லாஹு அவர்களின் கரங்களில் இருந்து நழுவி சென்று விட்டது. இப்பொழுது சிரியா படைகள் மக்காவிலிருந்து கிளம்பி யமனை நோக்கி செல்கின்றன. அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரரான உபைதுல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனின் ஆளுநராக நியமித்திருந்தார்கள். சிரியா படையினர் யமனில் நுழையும் பொழுதே அவர்களை உபைதுல்லா இப்னு அப்பாஸ் அவர்களின் படை சிறிது நேரம் எதிர்த்து போரிடுகிறது.
அதன் பிறகு உபைதுல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் தனது தளபதி பொறுப்பை அப்துல்லா ஹாரிதி என்பவரிடம் ஒப்படைத்துவிட்டு களத்தை விட்டு ஓடிவிடுகிறார். இப்பொழுது பிசிரின் ஆட்கள் அப்துல்லா ஹாரிதியை பிடித்து அவரை கொலை செய்து விடுகிறார்கள். அதன் பின்னர் எந்தவித எதிர்ப்பும் இன்றி யமன் தேசத்துக்குள் நுழைகிறார்கள். தன் படைகளை எதிர்த்து விட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக யமன் தேசத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு அட்டகாசங்களை நிகழ்த்தி முடித்து விட்டார்கள். உபைதுல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களின் இளம் குழந்தைகளை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை, கொன்று விடுகிறார்கள். சிரியா படைகளை எதிர்த்த யமன் தேசத்து மக்களில் பலரை கைது செய்து முடிவில் அவர்களை கொன்று விடுகிறார்கள். இப்போ மதினா மற்றும் மக்காவாசிகளைப் போலவே யமன் தேசத்து மக்களும் முஆவியா அவர்களுக்கு பையத் செய்து கொடுக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நடவடிக்கைகளை அறிந்து கொண்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது யமன் தேசத்தை மீட்டெடுப்பதற்காக நாலாயிரம் வீரர்கள் கொண்ட படையை ஜாரியா பின் ஹுதமா மற்றும் உஹை பின் மசூத் அஸ் சஹபி ஆகியோர் தலைமையில் அனுப்பி வைக்கிறாங்க. இவர்கள் யமன் தேசத்தை நோக்கி செல்லும் வழியில நஜ்ரான் என்ற பகுதியை கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த பகுதி முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளர்கள் நிறைந்த பகுதியாகும். இந்த நஜ்ரான் வாசிகள் இப்பொழுது அலி ரலியல்லாஹு அவர்களின் படையை தடுத்து நிறுத்துறாங்க. இதனால் ஏற்பட்ட போரில் ஏராளமான நஜ்ரான் வாசிகள் படுகொலை செய்யப்பட்டு அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். இப்போ அலி ரலியல்லாஹு அவர்களின் படை யமன் தேசத்தை நோக்கி முன்னேறி வருவதை அறிந்த முஆவியா அவர்களின் படை தளபதியான பிஸ்ர் தான் சிக்கலில் மாட்டிக்கொள்ள விரும்பாமல் அலி ரலியல்லாஹு அவர்களின் படை வந்து சேர்வதற்கு முன்பாகவே பிஸ்ர் தனது படையினருடன் சிரியாவை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டார். அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அவர்களின் படை யமன் தேசத்தை வந்து சேர்கிறது. அங்கு மறுபடியும் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டு யமன் தேசம் முழுவதும் மறுபடியும் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆளுமைக்கு கொண்டு வரப்பட்டது. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்து கொண்ட அந்த மக்கள் அதனை உதறி தள்ளிவிட்டு மறுபடியும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்து கொண்டார்கள். இவ்வாறாக யமன் தேசத்தை மீட்ட பிறகு அலி ரலியல்லாஹு அவர்களின் படைகள் மக்கா மதீனாவை நோக்கி செல்கிறது. மக்காவிலும் மதீனாவிலும் நியமிக்கப்பட்டிருந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் ஆளுநர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் அந்த பகுதிகள் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆளுமைக்கு கீழ் கொண்டு வரப்பட்டன.
முஆவியா ரலியல்லாஹு அவர்களால் அனுப்பப்பட்ட பிஸ்ர் தலைமையிலான படைகள் எந்த பிரதேசத்தையும் நிரந்தரமாக கைப்பற்றிக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அந்த பிரதேசத்தின் மக்கள் பிஸ்ரின் செயல்களை விரும்பும் அளவுக்கு அவர் எந்த நற்செயலும் செய்யவில்லை. மாறாக சென்ற பகுதிகளிலெல்லாம் அவர்கள் கொள்ளைகளில் ஈடுபட்டார்கள், ஏராளமான கொலைகள் செய்தார்கள். அதோடு அந்த பிஸ்ர் தன்னை மிகவும் கொடுமைக்காரனாகவே அடையாளம் காட்டிக்கொண்டு மக்களை எப்பொழுதுமே அச்சத்தில் இருக்கும் நிலையில் கொண்டு வந்துவிட்டார். எப்பொழுது பிஸ்ரின் ஆட்கள் யமன் தேசத்து ஆளுநரான உபைதுல்லா இப்னு அப்பாஸ் அவர்களின் இளம் குழந்தைகளை கொலை செய்தார்களோ அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் அலி ரலியல்லாஹு அவர்கள் பிஸ்ருக்கு எதிராக அல்லாஹுவின் சாபம் இறங்கட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். இப்போ அந்த பிஸ்ர் சிரியாவை நோக்கி போய் கொண்டிருந்த வேளையில அந்த வழியில அவருக்கு திடீரென்று பைத்தியம் பிடித்து விடுகிறது. எந்த வாளை கொண்டு அவர் மக்களை கொலை செய்தாரோ உரையிலிருந்து அந்த வாளை எடுத்துக்கொண்டு தம்மை தாமே குத்திக் கொள்ள ஆரம்பிக்கிறார். இதன் காரணமாக அவரது ஆட்கள் அவருக்கு மரத்தினால் ஆன ஒரு வாளை அவரது உரைக்குள் வைத்துவிட்டு அவரது உடம்பை சுற்றிலும் கனத்த மிருக தோலாலான ஆடைகளை அணிவிக்கிறார். இறுதியில் அவர் பைத்தியம் பிடித்த நிலையில் இறந்து போகிறார். இப்போ இந்த முற்றுகையினால் ஏற்பட்ட விளைவுகள் பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு பதிவு செய்கிறார்கள். இந்த முற்றுகையின் போது மக்கள் படுகொலைக்கு ஆளாயிட்டாங்க, அச்சுறுத்தப்பட்டாங்க. இதன் விளைவாக மக்களிடம் ஒழுங்கீனங்கள் தலைதூக்க ஆரம்பித்தன. அதுபோல் அவர்களிடம் ஒழுக்க மாண்புகளும் சிதைய ஆரம்பித்தன. எது நியாயம் எது அநியாயம் என்று அவர்களால் இனம் கண்டுகொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இன்றைக்கு ஒருவருக்கு பையத் செய்கிறார்கள், அடுத்த நாள் வேறொருவருக்கு பையத் செய்கிறார்கள். ஆக அவர்கள் தங்கள் சட்டையை கழற்றி மாற்றுவது போல் தங்களது ஆட்சியாளர்களையும் மாற்றிக்கொண்டார்கள். அவர்களது மனங்களில் இஸ்லாம் பனித்துளி போலத்தான் ஒட்டி கொண்டிருந்தது. அதனால்தான் அவர்கள் இஸ்லாத்தின் கொள்கையில் உறுதியாக நிற்க இயலாமல் செயல் இழந்தவர்களாக இருந்தார்கள். இஸ்லாத்திற்காகவும் சத்தியத்திற்காகவும் அவர்கள் போராட முன்வரவில்லை. இந்த அற்ப உலக வாழ்விற்காக தங்களது உயிர்களை பிடித்து கொண்டிருந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு பிறகு அதுபோல அலி ரலியல்லாஹு அவர்கள் மீண்டும் மக்கா மதீனா யமன் தேசத்தின் ஆட்சியை மீட்டெடுத்த பிறகு என்ன நடந்தது என்பதை பற்றிய சரியான தகவல்கள் வரலாற்றில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சிரியா, எகிப்து ஆகிய பகுதிகள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் வசமும் ஏனைய பகுதிகள் அலி ரலியல்லாஹு அவர்கள் வசமும் இருந்தன என்றும் இதற்காக முறையான அமைதி ஒப்பந்தமும் இந்த இருவர்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கிறது என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் இது தொடர்பான விரிவான தகவல்கள் எதுவும் வரலாற்று நூல்களில் கிடைக்கவில்லை.
இப்போ இரண்டு கலிஃபாக்களை கொண்ட இஸ்லாமிய ஆட்சி என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என அலி ரலியல்லாஹு அவர்கள் உணர்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் மிகவும் இயலாத நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அவர்களின் மனநிலையை நன்கு உணர்ந்து கொண்ட முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தம்மை முழு இஸ்லாமிய உலகின் கலிஃபாவாக அறிவிப்பு செய்ய முடிவு செய்கிறார்கள். அவ்வாறே அறிவிப்பும் செய்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் இந்த அறிவிப்பு அலி ரலியல்லாஹு அவர்களை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்குது. ஆனால் அவர்களால் அதனை பார்த்து கொண்டிருக்கவும் முடியவில்லை. அதற்கு எதிராக இராணுவ நடவடிக்கைகள் எடுக்கவும் இயலவில்லை. இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் கை சேதத்திற்குரிய நபராக ஆகிவிடுகிறார்கள். இறைவன் தம்மை சோதனைக்கு உள்ளாக்கியிருக்கிறான் என்பதை மட்டும் மிக தெளிவாக உணர்கிறார்கள். இறுதியில் அவர்கள், இறைவன் எதனை என் மீது விதித்திருக்கிறானோ அது நடந்தே தீரும், இறைவன் நாடியது நடக்கட்டும் என்று பொறுமையுடன் இருக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதுபோல முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிர்வினை எதுவும் ஆற்றாமல் அமைதியாகவும் இருக்கவும் முடிவு செய்து விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் கார்ஜியாக்கள் தீட்டிய கொலை திட்டத்தின் அம்சங்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.